Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் தீபாவளி வேலையெல்லாம் முடிச்சாச்சா? ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சாச்சா? ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நாம் வந்து நம்ம வீட்டில் தீபாவளி அன்னைக்குன்னு ரொம்ப சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு தீபம் ஏற்றுனா எவ்வளோ அழகாக இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்னொன்று, இந்த ஒரு வாரமாக கிட்டத்தட்ட நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோலேயே நான் வந்து பதில் சொல்கிறேன். இன்னொன்று, இந்த புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்க எல்லாமே நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே இதில் நான் வந்து வீடியோ முடிகிற வரைக்கும் என்னால் எவ்வளோ ரிப்ளை கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேவா? ஓகே, இப்போ காலையில் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன், நேற்று நைட்டு கொடுத்துருந்தேன். அதில் நிறைய சகோதரிகள் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. அதே போல் ட்ரெஸ் எடுத்தாச்சாலாம் கேட்டிருந்தீங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து ஒரு மூணு நாள் ஆச்சு, எடுத்தெல்லாம் முடிச்சாச்சு. அது தீபாவளி அன்னைக்குன்னு நான் வந்து வீடியோ கொடுப்பேன் இல்லையா, அப்போ பார்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து ட்ரெஸ் விலாகெல்லாம் போடலான்னு யோசித்தேன். சரி ஓகே வேண்டாம், நம்ம வந்து தீபாவளிக்கு போட்டுட்டு அப்படியே அதை ஒரு விலாகாக கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். அதனால் அன்னைக்கு நம்ம வந்து விலாக் எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ நம்ம சேனலில் வரும். அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் எங்கே போனீங்க, தீபாவளி வந்துருச்சு, லக்ஷ்மி குபேரர் பூஜை வீடியோஸ் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன். நான் வந்து முடிஞ்சால் ஈவினிங்குள்ளே நான் வந்து எடிட் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுத்துறேன். ஏன்னா தீபாவளி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் அப்படியே நடந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் செஞ்சிட்டே இருக்கேன். அதனால் முடிஞ்சால் எடிட் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா இன்னும் டூ டேஸ் இருக்குது இல்லையா, அதனால் இல்லை அப்படின்னா நாளை காலையில் உங்களுக்கு வீடியோ டான்னு வந்துடும். ஓகேவா? பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து பூஜை பண்ணாவே போதும். லக்ஷ்மி தாயாரும் குபேர பெருமானும் நம்மளுக்கு எல்லாத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் நம்மளுக்கு அள்ளி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே வந்து செடிகள்லாம் வந்து நிறையா அந்த பழைய இலைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, ரொம்ப லாங்காக போகும் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவே ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த இலைகள் எல்லாம் எடுத்துகிட்டு விநாயகர்கிட்ட இருந்த அந்த ரெண்டு பக்கமும் செடி வச்சுருப்பேன்ல, அதுலேயுமே நிறைய இலைகள் காஞ்சி போச்சு. அதெல்லாமே வந்து கட் பண்ணி விட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக செம்ம மழை பெஞ்சிட்ருக்குது இங்கே. மதியம் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஆற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே வந்து மழை மழை வந் வர ஆரம்பிச்சிடுது. நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய மழை பெய்யுது. அந்தளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. உங்கள் ஊரில் எல்லாம் மழை பெய்யுதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரம் வந்து நான் வீடியோ கொடுக்கல அப்படின்னா ஒரு ஃபோர் டேஸ் வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் இருந்தது. அதனால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. ஆனால் ஆக்டிவாக தான் இருந்தேன். ஆனால் என்னென்னா அந்த த்ரோட் பெயினில் எனக்கு குரலே வந்து சரியாக வந்து வரலை. லாஸ்ட் வீடியோ கொடுத்துருந்தப்போ கூட எனக்கு வந்து கொஞ்சம் வந்து தொண்டை கட்டின மாதிரி தான் பேசி உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருந்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரல் சுத்தமாகவே வரல. சரி, இந்த நல்லா இல்லாத குரலோடு நம்ம என்னத்தை வீடியோ கொடுத்தோம் அப்படின்ட்டு வந்து அதனால தான் நான் வந்து வீடியோ கொடுக்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. ஏன்னா வந்து சரி கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும் அப்படின்னா. அதே போல் ஒரு சகோதரியும் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் வீடியோ கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நல்லாவே இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. சரி ஓகே, நீ தீபாவளி வந்துருச்சு இல்லையா, நிறைய பேருடைய எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக்கா எங்கே போனீங்க, ஏன் காணாமல் போயிட்டீங்க அப்படிலாம் கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. வந்தாச்சு. உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் வந்து குபேரருடைய பூஜை வீடியோஸ் நான் வந்து கொடுக்குறேன். அதே போல் இன்னும் இந்த தீபாவளி முடிகிற வரைக்குமே சரி நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் அப்படியே வந்து வீடியோவாக தர்றேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இவங்க வந்து எனக்கு என்ன அப்படின்னா கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதை நான் நிறைய டைப் பண்ணணும். எனக்கு அந்தளவுக்கு டைப் பண்ணுற அளவுக்கு பொறுமை இல்லை. பொறுமை இல்லைன்னு சொல்கிறத விட ஒரு கமெண்ட்ஸுக்கே நான் வந்து அவ்வளோ நேரம் டைப் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால சரி ஓகே விலாகில் சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கும் தெளிவாக புரியும். அதனால தான் நான் வந்து முக்கால்வாசி கொஞ்சம் பெரிய பெருசாக பேச வேண்டிய கேள்விகள் எல்லாமே வந்து நான் வந்து விலாக்லேயே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே வருவோம். அப்படியே வந்து வாசல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டு நல்லா மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அப்படியே வந்து நம்ம தீபாவளிக்கு கோலம் போட்டு நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா. தீபம் ஏற்றணும் அப்படின்னா அழகாக இருக்கும். ஆனால் தீபம் ஏற்றுங்க, கண்டிப்பாக ஏற்றுங்க. முதல் நாள் நைட்டு கூட நீங்கள் போட்டு தீபம் ஏற்றுங்க. விடிய காலை நீங்கள் வந்து அதிகாலையில் எப்போதுமே நம்ம நாலு மணி மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சுவோம். தீபாவளி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா விடிய விடிய கூட தூங்காதவங்கெல்லாம் இருக்கிறாங்க வெடி போட்டுட்டு. இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கெல்லாம் வந்து எழுப்பி விட்ருவாங்க. எழு எழுந்து ஒன்றும் நாங்கள் செய்ய மாட்டோம். எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு வெடியெல்லாம் வந்து பொருத்தி கொடுப்பாங்க. அதை நாங்கள் அப்படியே வெடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம். அம்மா வந்து பலகாரமெல்லாம் செய்வாங்க. அந்த காலங்கள்லாம் இனி நம்மளுக்கெல்லாம் வருமா? அவ்வளோதான் இல்லையா. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஸ்வீட்ஸ் கூட நம்மளாம் அப்போல்லாம் அங்கே நிறைய பலகாரம் வெரைட்டி வெரைட்டியாக செய்வாங்க. ஒரு அஞ்சு ஆறு பலகாரங்கள் செய்வாங்க. விடிய விடிய உட்காந்து பலகாரம் சுட்டுகிட்டே இருப்பாங்க. எட்டு மணி வரைக்கும் கூட பலகாரம் சுடுற வேலை தான் நடக்கும். விடிய மூணு மணிக்கு எந்திரிச்சானா கூட அது விடிய விடிய அந்த பலகாரம் செய்கிற வேலைகள் தான் வந்து நடந்துகிட்ருக்கும். இப்போ நாமெல்லாம் கடையில் ஸ்வீட்ஸ் வாங்கிக்கிறோம். ஆனால் நான் சாஸ்திரப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா குலோப்ஜாம் செய்வேன். அது பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறக்காக அது செய்வேன். தீபாவளி அன்னைக்கு குலோப்ஜாம் வந்து முதல் நாளே செஞ்சுருவேன். தீபாவளி அன்னைக்கும் சாஸ்திரப்புக்கு நம்ம ஏதாவது என்ன பலகாரம் செய்யணுங்கிறக்காக மெத் இப்போது அதாவது என்ன சொல்கிறது, பெரும்பாலும் வந்து இந்த உளுந்து வடை தான் வந்து எண்ணெய் பலகாரம் செய்யணுமே அப்படிங்கிறக்காக அது செய்வேன். சில டைம் வந்து கடலை வடை செய்வேன். இந்த ரெண்டும் தான் நான் வந்து அன்னைக்குன்னு எல்லாம் எண்ணெய் பலகாரம்னு செய்கிறது. அது சாஸ்திரப்புக்காக செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுக்கிறக்காக வந்து அன்னைக்கு வந்து எண்ணெய் பலகாரம் வீட்டில் செய்யணுமாமா. அதனாலயே வந்து அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, கொஞ்சமாவது வந்து வடை சுடு வடை சுட்டுக்கோ அப்படிம்பாங்க. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதுக்கு மட்டும் வந்து செஞ்சுக்கிறது, மற்றது எல்லாமே வந்து கடைகளில் தான் வாங்கிக்குவோம் இல்லையா? எல்லாருமே அப்படி தான் பண்ணுறீங்களா, இல்லை வீட்டில் உங்கள் வீட்லேயுமே வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சுக்குவீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நான் தீபாவளி முடிஞ்ச ஒன்று ஒரு டூ டேஸுக்கு அப்புறம் தான் நான் முறுக்கெல்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். ஏன்னா அன்றைக்குன்னு நம்ம ச சாப்பிட மாட்டாங்க, எது செஞ்சாலும் வந்து அன்றைக்கி ஹெவியாக இருக்கும். சாப்பாடு வகைகளும் நான்வெஜ்ஜெல்லாம் வந்து ஹெவியாக செய்வோம் இல்லையா? அதனால் வந்து எது செஞ்சாலும் சாப்பிடவும் மாட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் செஞ்சு அதை வேஸ்ட்டாக போகிறதுக்கு பேசாமல் முடிஞ்சதுக்கப்புறம் செஞ்சால் கூட அந்த அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு அது சரியாக போயிடும். அந்த ஸ்வீட்டு அந்த நிறைய அந்த சாப்பாட்டெல்லாம் பார்க்குறப்போ சாப்பிட்லாங்கிற எண்ணமே யாருக்கும் வராது. அப்படிங்கிறப்போ அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து செய்கிறப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நான் பெரும்பாலும் அப்படி தான் நான் வந்து செஞ்சுக்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த முறுக்கு இதெல்லாமே வந்து செஞ்சு பாக்ஸில் அடைச்சி வச்சுக்குவேன். அந்த மாதிரி தான் நான் செய்கிறேன் செய்கிற விஷயங்களை தான் உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் முன்கூட்டியே செஞ்சு வச்சுருவாங்க. முன்கூட்டியே எல்லாமே செஞ்சு நீட்டாக வந்து டப்பாவில் போட்டு அழகாக வந்து பேக் பண்ணி வச்சுக்குவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அவங்க எடுத்து சாப்பிட்றக்கே நாலு அஞ்சு நாள் ஆகிடும். அதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சு கொடுத்துருவோமே அப்படிங்கிறக்காக தான் அந்த மாதிரி நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது. இந்த கோலம் சும்மா சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் மாதிரி தான் தீபாவளி அன்னைக்குன்னு போட்டு இது மாதிரி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கடைசியில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தீபம் ஏற்றினோடனே இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதைத்தான் போடணும் இல்லை, நீங்கள் எது வேணாலும் போடலாம். எனக்கு வந்து நான் வீடியோக்காக வந்து சரி ஓகே இது போட்டோம்னா அழகாக இருக்குமே அப்படிங்கிறக்காக போட்டிருக்கேன். நான் தீபாவளி அன்னைக்குன்னு நானும் வந்து சில கோலங்கள் வந்து மாற்றி கூட நான் வந்து போடுவேன். சும்மா வெறும் சிம்பிளாக ஒரு ரங்கோலி கூட போட்டு தீபம் ஏற்றுவேன். ஆனால் தீபம் ஏற்றுங்க, ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. அதாவது நான் எங்கே சொல்கிறேன் அப்படின்னா வாசலில் சொல்கிறேன், கோலத்துக்கு சொல்கிறேன் நான். கோலத்துலேயும் அன்றைக்கி தீபம் ஏற்றுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை மாதம் மட்டும்தான் வந்து வாசலில் வந்து தீபம் ஏற்றுவோம், ஒன்று மார்கழி மாதம். ஆனால் வந்து கார்த்திகை அன்னைக்குன்னு வந்து தீபம் ஏற்றி எல்லா பக்கமும் தீபம் ஏற்றுவோம். பெரும்பாலும் கோலம் போட்டு தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அன்னைக்கு தீபாவளி அன்னைக்குன்னு நம்ம தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் சொன்னேன், அன்னைக்குன்னு ஒரு அஞ்சு தீபம் அல்லது மூணு தீபமாவது வாசலில் ஏற்றி வைங்க.
ஓகே.
அந்த சிஸ்டர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா, இது வந்து எல்லா யூடியூபர்ஸ், அதாவது புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இன்னொன்று, எனக்குமே நிறைய விஷயங்கள் இப்போ நம்மளுடைய சேனலில் வந்து மாறி இருக்குது, அதை பற்றியும் நான் வந்து சொல்கிறேன். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இளையராஜா சாருடைய பாட்டை வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்குறத ஓரளவுக்கு வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் எப்போவோ கொடுத்த ஷார்ட்ஸு, அதாவது இந்த சாமி பாட்டு மாரியம்மா மாரியம்மான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அது என்னாச்சு அப்படின்னா இப்போ எனக்கு காப்பிரைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அதாவது இளையராஜா சார் வந்து அவங்களுடைய பாடலுக்கு எல்லாமே காப்பிரைட் எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் ஒரு சில பாட்டுக்கு வந்து காப்பிரைட் வர்றதில்லை. ஆனால் ஒரு சில பாட்டுக்கு அப்போ காப்பிரைட்டுன்னு தெரியலைனாலும் நான் கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் காப்பிரைட்டுன்னு வந்துருந்துச்சு. நான் அதனால் அதை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அதனால் சில விஷயங்கள் வந்து இப்போ அப்படி மாறுது. இது வரைக்கும் அப்படி மாறினதில்லை. இது வரைக்கும் நானும் ஷார்ட்ஸில் பாட்டு தான் கொடுத்து நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஆனால் வந்து அப்படி மாறினது மாறினதில்லை. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் யூடியூப் வந்து நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க போல். அதனால் அந்த மாதிரி காப்பிரைட் அப்படிங்கிறது வந்தது. அது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, ஓகே. அந்த சிஸ்டருடைய ஐடி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஜீவா லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு ஐடி. அக்கா ஆட் சாங் இருந் இருந்து நம்ம சாங் போட்டால் காப்பிரைட் வராத அக்கா, லாங் வீடியோக்கும் ஐடியா ஐடியா சொல்லுங்கள் ப்ளீஸ். நீங்கள் சொல்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, thank you அக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ஐம்பத்தொம்போது செகண்ட் மட்டும் நீங்கள் வந்து எடிட் பண்ணி அதுக்கு நீங்கள் பாட்டு வச்சு வீடியோ கொடுங்க. அது வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து நிறைய பாட்டுகள் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிக்கிற பாட்டு அந்த வீடியோவுக்கு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணி கூட நீங்கள் அதில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்கலாம். நீங்கள் லாங் வீடியோலலாம் பாட்டு கொடுத்துறாதீங்க. வெளியிலேருந்து நீங்கள் வீடியோ எடுக்கும்போது பாட்டு எல்லாம் கேட்டுச்சு அப்படின்னா ஓகே இதை இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்செல்லாம் நீங்கள் வந்து வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவுக்கு வந்து காப்பிரைட்டுன்னு வந்துடும். நீங்கள் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அப்போ தெரியலைனாலும் பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துறாதீங்க. இன்னொன்று, இப்போ பெரிய பெரிய யூடியூபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பாட்டெல்லாம் வச்சு தான் கொடுக்குறாங்க. நல்ல மியூசிக் இளையராஜாவுடைய சாரோட மியூசிக்கெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து காப்பிரைட் வாங்கியிருப்பாங்க. காப்பிரைட் அப்படின்னாவே வந்து பணம் கட்டி அதை வந்து வாங்கிக்கிறது. அந்த மியூசிக்கை வந்து பணம் கட்டி இத்தனை மாதத்துக்கு இத்தனை நாளுக்குன்னு அவங்க வந்து பணம் கட்டுவாங்க. முந்நூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்க கொடுக்குற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸுடைய வீடியோஸில் எல்லாமே வந்து இளையராஜாவுடைய மியூசிக் பாட்டோடு வருது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னா பணம் கட்டி வாங்கி செய்யுங்க. இல்லை எதுக்கு அதெல்லாம் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா க்ரோமில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதாவது யூடியூப்லேயே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஒய்டி ஸ்டூடியோவில் போயிட்டு எப்படி நாம் வந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து மியூசிக் வைப்ப வைப்பது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே நிறைய டிப்ஸு சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் க்ரோம்குள்ளே ஓப்பன் பண்ணி போயிட்டு நீங்கள் அது மாதிரி எடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி அந்த மியூசிக்கை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பாட்டு கொடுத்துக்கோங்க. அதாவது மியூசிக் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய வீடியோலலாம் மைல்டாக ஒரு மியூசிக் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து யூடியூப் வந்து அவங்க கொடுக்குறது. இதுக்கு வந்து காப்பிரைட் வராது. இது வந்து அவங்களாம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஃப்ரீ மியூசிக். அதனால் வந்து நாம் அதை வந்து நாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோக்கும் கொடுக்காதீங்க. நீங்கள் மெயினாக என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா வெளியில் உள்ள பாட்டை எடுத்து அப்படியே கொடுக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. தயவுசெய்து அப்படி கொடுத்துறாதீங்க. அப்புறம் கோ கோமி சம் சதீஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் my dear அக்கா, happy Deepavali, convey my wishes தம்பி அண்ட் மாமா. திருச்சி கோமதி வள்ளி அம்மை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். கண்டிப்பாக என்னோடய பசங்ககிட்டையும் உங்களுடைய மாமா கிட்டையும் நான் வந்து சொல்லிடுறேன். உங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா thank you Gomathi Valliammai sister. உங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நானும் வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நான் வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னேன் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு கன்வே பண்ணிடுங்க. ஓகே. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சித்தார்த் அப்படிங்கிற ஐடியிலேருந்து தீபாவளி வந்தாச்சுப்பா, அம்மணி வீடியோ எப்போ வரும்பா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதோ வந்துட்டேன் நான். நீ தொடர்ந்து நம்ம சேனலில் நான் வீடியோ கொடுக்குறேன் பாருங்கள். இப்படியே தான் சொல்கிறேன், திருப்பி காணாமல் போயிடுறேன் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து இனி தீபாவளி வந்துருச்சு இல்லையா, இனி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரும் பாருங்கள். ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. என்னை காணான்னு தேடின எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் கனிமொழி அப்படிங்கிற ஐடியிலேருந்து மேம் ப்ளீஸ் லாங் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மணி நேச்சுரல் vlog அப்படிங்கிற ஒரு சேனல், என்னோடய சேனல் தான் அது. அதில் வந்து நான் ரொம்ப டீட்டெயில்ஸாக ரொம்ப புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஒரு டவுட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப க்ளீனாக புரியும். அந்த சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அம்மணி நேச்சுரல் vlog-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய எடிட்டிங் பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ கொடுப்பேன். நான் எப்படி எடுக்கிறேன், எப்படி வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத பற்றி கொடுப்பேன். நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சசி ஸ்மைல் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்கீங்க, அக்கா லாங் வீடியோ எப்படி எடுக்கணும், ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி எடுக்கணும், ஷார்ட்ஸ் வீடியோனா மொபைல் ஸ்ட்ரைட்டாக வைக்கணுமா அக்கா, எப்படின்னு சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அம்மணி நேச்சுரல் vlogல நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு லாங் வீடியோ எப்படி எடுக்கணும், ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி எடுக்கணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி அந்த அதாவது பின்னாடி பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த நாய்ஸ், அதாவது தேவையில்லாத சவுண்டுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி மியூட் பண்ணணும், நம்ம எப்படி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாலஞ்சு வீடியோ நான் வந்து கொடுத்துருப்பேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாமல் அம்மணி நேச்சுரல் vlog பாருங்கள், உங்களுக்கு புரியும். புரிஞ்சிருந்தது அப்படின்னா எனக்கு அதில் ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாமி முத்து சாய் சாரி முத்து சாய் அப்படிங்கிற ஐடியிலேருந்து அக்கா பெரம்பலூர்ல இருந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் டெய்லி வீடியோலாம் குக் பண்ணுறீங்களா, அதை வந்து அந்த ரெசிபியும் ஷேர் பண்ணிவிடுங்க, என்ன குக் எப்படி செய்வது அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், இனி நான் vlog கொடுக்கையில் டெய்லி நான் பண்ணுற சமையலையும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன்.
இப்போ அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு. அழகாக கோலம் போட்டு அதுக்கு வந்து கலரிங்குமே கொடுத்தேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து மழை ஈரம் ஈரமாகவே இருந்தது. ஒரு மாதிரி நச நசன்னு ஈரமாக இருந்ததுனாலே பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வந்து பார்ட்ரு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டெல்லாம் இருந்தது. இன்னுமே கொஞ்சம் நல்லா பெரு பெருசாக கிராண்டாக போட்டு கலர் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஈரம் வந்து காலில் ஒட்டிகிட்டே இருந்ததுனால சரி வேண்டாம், சிம்பிளாக இதுவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா தீபாவளி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யும், நாம் வெளியில் கோலம் கூட போட தான் முடியாது. இது வந்து போட்டி கோலுக்குள்ளே இருக்கிறதுனால நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி இடம் இருந்தது அப்படின்னா இது மாதிரி கோலம் போட்டு அழகாக கலர் கொடுத்து இந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. எனக்கு இது மாதிரி வாசலில் வந்து எப்போதுமே நல்லா தீபம் எரிஞ்சு மங்களகரமாக அந்த சாமி சாம்பிராணி புகையோடு இருக்கிறத பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்னோடய மைண்ட் செட்டும் அப்படி தான். எனக்கு வீட்டு வாசல் முன்னாடி இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால தான் நான் வந்து அடிக்கடி இதை வந்து நான் செய்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டுக்கு வந்து கெட்ட எனர்ஜியை வந்து வரவிடாமல் தடுக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாசலில் தீபம் ஏற்றுறது நம்மளுடைய குல தெய்வத்தை வந்து ஈர்த்து கொண்டு வரும் நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கெட்டது நடக்குது, இல்லை ஏதாவது சண்டை சச்சரவுகள் இப்படி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாளடைவில் அது அப்படியே மாறுறதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அதனால சின்ன சின்ன விஷயங்களை இப்படி நாம் செய்யும்போது வீடும் ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நம்மளுடைய மனசும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் சரி, இந்த தீ கோலம் போட்டு தீபம் ஏற்றி ஒரு சாம்பிராணி காட்டிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டே ரீஃப்ரெஷ் ஆனது மாதிரி இருக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை காணாமல் போன மாதிரி இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து செய்ய முடியல அப்படின்னாலும் எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்பெல்லாம் செய்யுங்க. பெரும்பாலும் வெள்ளி செவ்வாய் நாட்களில் இது மாதிரி நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய வீட்டுக்கும் நல்லது, எல்லா விஷயங்களுக்குமே நம்மளுடைய நல்லது, நல்ல நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் ந ரொம்ப நல்லது. இன்னொன்று நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நாம் குனிஞ்சு கோலம் போடுறப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய பேக் பெயினாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய மைண்டு கூட ரொம்ப வந்து ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ரொம்ப மன அழுத்தம் இருந்தால் கூட அது வந்து மாறுற ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. பெரும்பாலும் பெண்கள் வந்து வீட்டில் வந்து கோலம் போடுங்க. இப்போல்லாம் யாரும் கோலம் போடுறதே இல்லை. வாசல் தெளித்து சின்னதாக ஒரு கோலமாவது தெரியுதோ தெரிய தெரிஞ்சுதோ தெரியலையோ சின்னதாக ஒரு கோலமா கோலமாவது போட்டு வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நல்ல ஒரு மாற்றம் வந்து நடக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு, நல்லா தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. அப்புறம் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, இந்த மாட விளக்கு லிங்க் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் லிங்க் கொடுத்தா அது உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. நீங்கள் வந்து மீஷோலையோ இல்லை வந்து ஃப்ளிப்கார்ட்லேயோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் மாட்டியிருக்கக்கூடிய மாட விளக்கு பார்த்தீங்கன்னா உட்டு உட்டில் வந்து செஞ்சது. இது மீஷோவில் தான் வாங்கினேன். ஒரு ஒரு இதே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதோ என்னமோ அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது. நல்லா உட்டில் உள்ளது. ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து இதில் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தீபம் வைக்க முடியல, ஒரு குட்டி தீபம் கூட வைக்க முடியல. ஆனால் கொஞ்சமாக தான் இடம் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து உட்டு பிளேட்டெல்லாம் அடித்து அதுக்கு நல்லா பெயிண்ட் பண்ணி கோலமெல்லாம் போட்டு நான் வந்து பெயிண்டிலே கோலம் போட்டிருக்கேன். போட்டு நான் வந்து எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். நம்மளுடைய சேனலில் இதெல்லாம் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி நான் வந்து அரேஞ்ச் பண்ணேன், எப்படி மாட்டினேன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே போய் பார்த்தீங்கன்னா நான் செய்யக்கூடிய எல்லாமே இந்த வீட்டுக்கு முன்னாடி என்னென்னலாம் வச்சுருக்கனோ எல்லா வீடியோவுமே வந்து எல்லாமே நான் வந்து வீடியோவாக கொடுத்துருப்பேன். அதனால் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போது தீபாவளி கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய வாசலை பார்க்குறக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நிறைய ஸ்வீட் சாப்பிடுங்க, அதுவும் அளவாக சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.